அன்பான சொந்தங்களுக்கு கனிவான வணக்கம். நான் உங்கள் ஜேகே. இன்றைக்கு நாம் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் உன்னிச்ச குளத்தில் நிற்கிறோம். உன்னிச்ச குளத்தில் நம்மளோட ஃப்ரெண்டோடலாம் சேர்ந்து சும்மா சட்டப்படி ஃபன்னு எடுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சஜிம்
ஓ
உள்ள போயிட்டு இப்போ தெரியும் தானே காணும்.
ம்
செட் ஆகல மச்சான். அப்படி
சரி, என்ன இருக்கா சொல்லு மச்சான். ஜன்ராஜா
நான் சொல்ல மாட்டேன்.
ஜன்ராஜா பத்தி கதைக்காத.
எப்படி மட்டும் மச்சான் பண்ற?
அது எப்படி அது எப்படி மதங்க நீ சும்மா நாளா வெட்டி
சேனு நானும்
ரெண்டு ரெண்டு துண்டா போடணும்.
ஆ யாழ்ப்பாணம் போனப்பதான்
அதோட சேர்த்து வைக்க போறியா?
என்ன சொன்னா?
தனியாக வச்சிடாத.
ஆய் அவன் புறக்க
கரையணும்.
ஆ அப்புறம் என்ன சின்ன
மஞ்சள் மஞ்சள் மசாலா மசாலா அது நீ வீடியோ தயிர் என்ன இதுல பதப்படுத்துறீல்ல, அதுக்கு போட்டு
ம் எப்படி
என்ன டீசல்
இந்த வெட்டு
புடி பார்த்துட்டு நிக்கிற புடிடா. உனக்கு ஒரு வேலை சொல்லி தரையில போ புடி.
ஊர்ல இருக்க கடைசிறப்பெல்லாம் ஏன் வேலைக்கு வந்து ஏன் உசுரா வாங்குறீங்க?
போட்டு
எல்லாம் எல்லாம் வந்துக்கலாம்.
எப்படி இதுக்குள்ள நீ வரப்போகுது இல்லையா?
சுத்தி சுத்தி சூப்பர் ஓட்டைக்கலாம் மச்சான். நிக்க போறோம் விளங்குதா?
மச்சான் படியா குனிஞ்சு ஊற்றணும். சரி டேய், சமையல் முறையை சொல்லி சொல்லி எடுங்கடா வீடு.
நல்ல சுத்தமான நீரில் பாதிக்கு பாதி கரும்புச்சாறும் சேர்த்து, அதோடு ஒரு பங்கு புளியங்காயும் மிளகும் திப்பிலியும் சேர்த்து.
போடல சும்மா
டேய் சாமான்ட வேற டை இதுல போட்டு விடு சரியா? ஃபுல்லா
அதெல்லாம் போட தேவையில்ல. நாம யூ இது என்ன குக்கிங் சேனலா செய்யறோம்? சாமான வேற
எல்லாம் போட்டால் நல்லா இருக்காது.
ஏறார் மார்க்கெட்
இஞ்சால வாங்க, இஞ்சால வாங்க, காற்று வளர்த்துக்கு அஞ்சு வாங்க.
வெங்காயத்தை போடுங்க மச்சான்.
மட்டும் போடு.
வெங்காயத்தை மட்டும் போடுவாங்க.
அதார வெட்டாம அப்படியே போட்டுருக்கான்.
முழுசா போட்டுருக்கான்டா.
இவன் சிறி வெங்காயம் இங்கே வாரு.
டேய்,
ஒரு கிலோ அப்படியே போட்டிருக்கான்.
அப்புறம் என்ன இதுக்கு
கொடையா மச்சான்.
அடுத்தா போடுங்க தக்காளியை, தக்காளி பழத்தை போடுங்க.
ஆ
அது எல்லாத்தையும் கொண்டு வந்து கொச்சியாத்தூள், கொச்சியாத்தூள் அந்த மா மா
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
போடுங்க, நல்லா போடுங்க போடுங்க.
இந்த மசாலா கூட கூடாது.
கூட இது ஒரு மாதிரி இருக்குதேடா.
கைக்கிற
நல்லா கொட்டு, நல்லா கொட்டு. மிச்சம் முடிக்கா. டேய் காணாடா, என்ன காணா உனக்கு? அதை போடு எல்லாத்தையும்.
ஏ காணாடா காணாடா.
தண்ணி வரும் தானே, அவியட்டும் சுத்தம்.
ஓ கடை
தலை ஊத்து மச்சான்.
இதுல அரைவாசி ஊத்து, இந்த தண்ணியில அரைவாசி ஊத்து.
ஆ
ஒரு கப்புக்கு ஒரு கப் தான்.
இடைவெளி எல்லாம் ஃபுல்லா நிரப்பு மச்சான். மெல்ல மெல்லமா போட்டு.
ஓ நீ போட, அது அது கிண்டக்குள்ள சரியா வரும்.
அரிசி காணும்
போடு.
பூ பூ போடு போடலடா. அவர் அவரை வீட்டுல
அளவு பாரு மட்டத்துக்கு எவ்வளவு குடிக்கும்.
காணு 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 குழஞ்சிருண்டா.
காணும்டா காணும்டா.
அப்படிதான் அப்படிதான் கொட்டு கொட்டு.
கடை வருது இல்லை பொங்க
இல்லை இல்லை
அவன் மறைக்கான் கேமரா. காணு காணு
சரி சரி காணு காணு போடு.
மூடு.
இறைச்சல்
ஒரு பிளே ஆகுது. ஐ
என்ன வீதுங்களாடா டேய். அப்படியே வச்சிடுறேன். ரிங் இது எடுக்கல மச்சான், போட்டு வீடியோ எடுக்கண்டா.
முருகன் தூக்கி தருவான், நீங்களும் கொஞ்சம் தூக்குங்க.
அமைதி அமைதி, தலைகீழாத்தான் குதிக்கப் போகிறேன்.
இதுல என்ன கிளியரா தெரியுது பச்சா? முண்டு வர்ற மூஞ்சி.
ஏய், என்ன குறுகுறுன்னு பாக்குற?
தீண்டும் போது என்ன
இவன் தான் ரேப் பண்றது போற மாதிரி பாரு. சிவன.
ஃபைனல் டச்சிங் செம்மையா இருக்குண்ணே. Leg piece.